இன்றைக்கி வீடியோவில் நம்ம மேங்கோ வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டால் போதும். அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 3, பூண்டு 2 பல் இல்லைன்னா 3 பல், பட்டை, கிராம்பு. நான் கம்மியான குவான்டிட்டி பண்ணுறதுனால இந்த அளவு போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. எனக்கு அந்த குட்டி பவுலுக்கு ஒரு பவுல் தான் மேங்கோ நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த டைம்லேயே வந்துட்டு மாங்காய் இருந்ததுன்னா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி பேஸ்ட் மாதிரி வதங்கிரும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. கவர் பண்ணி கூட குக் பண்ணலாம். எனக்கு கம்மியான குவான்டிட்டி இருந்ததுனால சீக்கிரம் வதங்கிடுச்சு. ஸோ நான் இப்போ தான் மாங்காவை ஆட் பண்ணுறேன். முன்னாடியே போட மறந்துட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே மாம்பழத்தை ஆட் பண்ணவுமே வந்து நீங்கள் மாங்காவையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாடை போயிட்டு நல்லா தொக்கு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வதங்கி வரும். தேவைப்பட்டால் நீங்கள் கவர் பண்ணி கூட குக் பண்ணலாம். ஒரு மூடி வச்சு நிறையா குவான்டிட்டி பண்ணிங்கன்னா மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ வதக்கி முடித்ததும் நல்லா ஆறவும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி வழுவழுன்னு அரைச்சிட்டு அதை திருப்பி நீங்கள் வதக்கின பாத்திரத்துலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, இந்த இடத்துல நான் வந்து எனக்கு ஸ்வீட் பத்தாததுனால இந்த குவான்டிட்டிக்கு நான் 3 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சுகர் வேண்டாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை இல்லை ப்ரௌன் சுகர் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ திருப்பி சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பில் வச்சு குக் பண்ணுங்கள், பாயில் பண்ணுங்கள். கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறமா நான் காட்டுறேன் இப்போது அது எப்படி கொதி வரும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா சுற்றிலும் ஃபஸ்ட் நல்லா பாயில் ஆகி வருது. அந்த டைம் நல்லா அடியில் பிடிச்சிராம இருக்க நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணி விட்டு கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த குவான்டிட்டிக்கு நான் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன் கார்ன்ஃப்ளவர். நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அந்த மேங்கோ ப்யூரி வந்துட்டு ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா, தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அது கொஞ்சம் கட்டியாகவே இருந்ததுனால நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிட்டு திருப்பி லைட்டாக ஒரு கொதி வரவும் அதை ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வடிகட்டிக்கோங்க.
நல்லா அந்த பியூரி மட்டும் நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். வேறு ஏதாவது அரைப்படாமல் மிக்சியில் இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது எல்லாமே அந்த வடிகட்டிலே நின்றும். ஸோ இப்படியே சர்வ் பண்ணலாம் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்வீட்டான mango sauce, sweet mango sauce. இதை அப்படியே நீங்கள் ஒரு இதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா 3 மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நமக்கு இதே இது பெரியவங்க சாப்பிட்ணும், இல்லை இதிலே கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நம்ம அதிலேருந்து தேவையான அளவு எடுத்து அதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சாப்பிடும்போது, பெரியவங்க சாப்பிடும்போது இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட நம்ம காரம் இல்லாமல் கொடுக்கறதுக்காக ஸ்வீட்டான சாஸ் குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம். நம்ம இதில் எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணல. இதோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ணாத ஹோம்மேட் மேங்கோ சாஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.